முருங்கைப்பூ பொரியல் நம்ம அடிக்கடி நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம ஹெல்த்துக்கு நல்லதுங்க. நம்ம சில பேர் வந்து எவ்வளோ தான் நம்ம மெடிசன் சாப்பிட்டாலும் அவங்க குண்டாவே தெரிவாங்க. இது வந்து வாரத்தில் 2 வாட்டி முருங்கைப்பூ பொரியல் நம்ம பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா செழிமாக ஆகிடுவாங்க. சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ஹெல்த்தியாக இருக்குங்க. Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி முருங்கைப்பூ பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு நான் பண்ணி காட்ட போகிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பூவெல்லாம் நம்ம இது எடுத்துக்கிடலாம். ஏற்கனவே நான் வந்து முருங்கை தலையில் வந்து நான் கீரை பொரியல் பண்ணி காட்டியிருக்கேன், என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. இந்த பச்சை கலராக கோம்பு இல்லாமல் இப்படி பறித்து எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பறிச்சுக்கிறணும். முருங்கைப்பூ பூரா கிளியர் பண்ணியாச்சுங்க. குச்சி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதை 3-4 வாட்டி நம்ம வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணி வச்சுட்டு அரை மூடி தேங்காய் துருவிக்கலாம், வெங்காயம் வெட்டிக்கலாம், தக்காளி பழையும் கட் பண்ணிக்கலாம். முருங்கைப்பூவு 4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி டொக்கரில் போட்டு இப்படி ஏர் போகிற மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இதை தனியாக இப்படி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான ரெமெடிஸ் வந்து பார்க்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம், மல்லித்தழை, சின்ன வெங்காயம், அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம், கறிவேப்பிலை 1 ஸ்பூனு, சீரகம் 7-8 பீஸு பூண்டு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, சாம்பார் பொடி 1 ஸ்பூனு, மிக்ஸ் பண்ணிய கடுகு 1 ஸ்பூனு, காய்ந்த மிளகாய் 6-7. இப்போ வாங்க சமைக்க போகலாம். இப்போ எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையாற்ப நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் பெரிய டீஸ்பூனில் 3 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு 2-3 நிமிஷம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. மிக்ஸ் பண்ணிய கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். காய்ந்த மிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். பூண்டு கட் பண்ணி பூண்டு சேர்த்துருங்க. இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்டீம் கம்மி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 2-3 நிமிஷம் ஆகட்டும், ப்ரௌன் ஆகட்டும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துருங்க. இதையும் நல்லா கலந்து விடலாம். இப்போ ஸ்டீம் கொஞ்சம் வேகப்படுத்திக்கலாம்.
சீரகம் 1 ஸ்பூனு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீரகம் எண்ணெயே போட்டோம்னா கரைஞ்சிடும். அதனால் நம்ம வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டேன். கறிவேப்பிலை சேர்த்துருங்க. கறிவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறமும் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். கறிவேப்பிலை இப்படி நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம தக்காளி சேர்த்துருங்க. தக்காளியும் நல்லா கலந்து விடலாம். 2-3 நிமிஷம் இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிடலாம். இதுக்கு மூடி போட்டு இப்படி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் இது நல்லா 2-3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இன்னொரு வாட்டி கலந்து விடலாங்க. 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்படி நல்லா கலந்து விட்டு எண்ணெயிலேயே நல்லா இதை வதக்கு வதக்குன்னு வதக்கணும். நல்லா இப்படி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இது பண்ண முடியும். இப்போ இன்னொரு வாட்டி மூடி போட்டு மூடிடலாம். பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கணும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெயிலேயே நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து சால்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருங்க. செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துருங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருங்க. இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ முருங்கைப்பூ சேர்த்துருங்க. இந்த மாதிரி நம்ம இப்படி கலந்து விட்டுக்கலாம். முருங்கைப்பூ சேர்த்துனதுக்கப்புறம் இப்படி கலந்து விட்டுக்கலாம்.
கடாயில் போடும்போது நிறையா தாங்க தெரியும். நம்ம இப்படி வதக்கிட்டே வரும்போது எண்ணெயிலேயே இது வதங்கும்போது இது வந்து ரொம்ப குறைவாக காணப்படும். இது இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு 3-4 நிமிஷம் குக் ஆகட்டும். 3 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சாம்பார் பவுடர் சேர்த்திடலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா இது முருங்கைப்பூ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து சீக்கிரமாக தான் ரெடி ஆகும். நம்ம இந்த எண்ணெயிலேயே தான் இது குக் ஆகும், தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இன்னொரு 3 நிமிஷம் குக் ஆகட்டும். 4 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. நம்ம பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் சேர்த்துடலாம். சிறிதளவு மல்லித்தழை சேர்த்துருங்க. பட்டாணி எடுத்து தேங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா இப்படி கலந்து விடுங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தேங்காய்லாம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துடலாம். MurungaiPooPoriyal ரெடி ஆகிடுச்சிங்க. எங்கள் வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.